கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். இறை பலமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் லாபமும் பெறப்போகும் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 4/2/2024 முதல் 10/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். இந்த வாரத்திற்கான முதல்ல கிரக அமைப்புகளை முதல்ல பார்ப்போம். அதன்படி கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். ரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும், மூன்றாம் இடத்திலே குரு பகவானும், அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்திலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், அவரோடு புத பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 10, 11, 12 ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 2 மணி வரை இருக்கிறது. அதன் பின்பு தசமி திதி. இன்று முழுவதுமே அனுச நட்சத்திரம் மரண யோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து 5/2/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணி வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. அன்று முழுவதுமே நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய அமிர்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 6/2/2024 திதி மதியம் 1 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 7/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு பகல் 11 மணி வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரியோதசி திதி. அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டங்கள். நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூராட நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள் புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்திலேயே சுப முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நாள் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு தான் 8/2/2024. அன்று திதியை பொறுத்தளவுக்கு காலையில் 10 மணிக்கு மேலே சதுர்த்தசி திதி வருகிறது. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், சுப முகூர்த்த நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை இந்த வாரத்திலேயே மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா, ஏன் இந்த மாதத்திலேயே கூட நல்ல நாள் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி அமாவாசை திதி. அது சாதாரண அமாவாசை இல்லை, தை அமாவாசை. அன்று முழுவதுமே மரணயோகம். நட்சத்திரம் அன்று திருவோண நட்சத்திரம் வருகிறது. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய அருமையான நாள்.
அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் 10/2/2024 சனிக்கிழமை. திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி, நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். இதுதான் கும்பராசி என்பதிலே உங்களுக்கு திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு யோகத்தையும் லாபத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது மிகாது. அந்த அளவுக்கு ஒரு யோகமான வாரமாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா 7ஆம் இடத்தை 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதே மாதிரி வந்து தனஸ்தானாதிபதியாகிய தனஸ்தானத்தில் ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். தனாதிபதி வந்து செவ்வாய், தனாதிபதி செவ்வாய் வீட்டில் உட்கார்ந்திருக்கார். அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா விரய செலவுகள், சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரு சேர மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. வளர்ச்சிக்குரிய பாவத்தை பார்க்கறனால இந்த வாரம் உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வாரமாக அமைய காத்திருக்கிறது. முதல் விஷயம். யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் யோகங்கள் எல்லாம் லாபமாக பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அந்த இடத்த அதிபதியாகிய செவ்வான் உச்சத்தில் உட்காரனால, விரயத்தில் இருந்தாலுமே உச்சத்தில் உட்கார்ந்துருக்கனால தொழில் வியாபாரம் சிறந்த முறையில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொழில் வியாபாரத்துக்கு வந்து முதலீடுகள் நிறைய போட போகிறீங்கன்னு அர்த்தம். கடன் வாங்கியோ அல்லது வேறு ஏதோ செஞ்சோ நீங்கள் நிறைய முதலீடுகள் செஞ்சீங்கன்னால் இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் இவர்களால் உங்களுக்கு சுப லாபமும் உண்டு, சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் வந்து யோகம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுக்கிரனால தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது சுப மங்கள யோகங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு சற்று கொஞ்சம் நிதானமாக நடந்துங்க. ஏன்னா தேவையில்லாத சிறு சில தலைவலி மண்டையான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது, வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த உடல்நிலைகளையும் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷராகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்தை 12ஆம் இடத்துல உட்காந்து திரும்ப 6ஆம் இடத்தை பார்க்குறப்ப அந்த உடலும் மனமும் வந்து உங்களுக்கு ஒரு டென்ஷனாகவோ அல்லது அதாவது திருப்தியற்ற சூழ்நிலையோ இந்த வாரங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்குங்க, பதட்டம் வேண்டாம். அதுதான் முதல் விஷயம். அடுத்தபடியாக பெண்களுக்கு ஒரு அருமையான வாரம். ஏன்னா எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் அந்த நிதானமான போக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து கடைபிடிங்க. ஏன்னா விரயத்தில் உட்கார்றப்ப பார்த்தீங்கன்னா கணவருக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தேவையில்லாத சில நபர்களால் ஏதாவது சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருந்தாலும் தேவையில்லாத நபர்களின் குறுக்கீடுகளால் சில சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாரம் தான். நிதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் வந்து கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது நல்ல அருமையான விஷயம். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அடுத்த வாரத்தில் ஒத்தி வச்சிங்கன்னா நலம் தரும். மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் இதே நிலைகள் தான். அதே மாதிரி வந்து முதல் சொன்ன மாதிரி வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், குழந்தைகளால் லாபமும், குழந்தைக்கு லாபமும், அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு சுப செய்திகள் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கும்பராசி என்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏகாதசி திதி வருகிறது. அன்றைய திதியில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தபடியாக புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. நந்தியம் பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் விசேஷம், அதனால் அவர்களை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை மிக முக்கியமான நாள் தை அமாவாசை. அன்றைய திதியிலே அவரவருடைய இல்லங்களிலே இறந்த முன்னோர்களை நினைத்து திதி, தர்ப்பணம் மற்றும் வந்து வழிபாடு இவையெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு தெய்வ பலமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிற வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பம் வர பசுமாட்டுக்கு கீரை வாங்கி கொடுக்கறது, முதியோர்களுக்கு ஏதாவது தானங்கள் கொடுக்கறது, குடும்ப அதிதிகள் வந்தால் யாராவது அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யுங்க. இந்த வாரம் தை அமாவாசை உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் யோகங்கள் லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா யோகத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் பூரா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். ஏன்னா சனி பகவானே உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால அந்த சனி பகவானுடைய ஆட்சி உங்களுக்கு இன்னும் பலமான ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பண பொருளாதாரம், அதே மாதிரி குடும்ப சூழ்நிலைகள், இதிலெல்லாம் லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. மன ரீதியாக சற்று உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தினாலும் உங்களுடைய நிதானமான போக்கு ஒன்று தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வரும். அதனால் இந்த வெற்றியை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்க. இனிய நல்வாழ்த்துக்கள்.